திமுக நடத்தியது அறிவு திருவிழாவா அவதூறு திருவிழாவா? தவெக தலைவர் விஜய் கடும் தாக்கு. திமுகவின் 75ஆம் ஆண்டு விழாவை முன்னிட்டு சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் திமுக இளைஞரணி ஏற்பாடு செய்த அறிவு திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. அப்பொழுது காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு என்ற நூலை முதல்வர் வெளியிட்டார். அதனைத் தொடர்ந்து தவெக தலைவர் விஜய் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: சமீப காலமாக ஆட்சி அதிகாரத்தில் இருந்து அதிவிரைவில் மக்களால் தூக்கி எறிய போகும் அதிகார மமதை கொண்ட கட்சி ஒன்று அவசர கதியில் தனக்கு பழக்கமான அவதூறு அரசியல் ஆட்டத்தை தொடங்கியுள்ளது. எந்த கட்சியை சொல்கிறோம் என்று தெரிகிறதா? அவதூறு ஒன்றையே அடிப்படை அரசியல் கோட்பாடாக கொண்ட கட்சி வேறு எந்த கட்சியாக இருக்கும் என்று சொல்லித்தான் தெரிய வேண்டுமா? இப்போதெல்லாம் அந்த கட்சியின் ஒரே இலக்கு நம்மை தூற்றுவதே. தமிழக வெற்றி கழகத்தை மட்டும் மூலையில் தேக்கி யோசிப்பதே அதன் முழுநேர வேலை என்றாகிவிட்டது. அவர்களுக்கு 1969ற்கு பிறகு அவதூறுதான் அரசியல் கொள்கை, லஞ்ச லாவண்யம் ஊழல்தான் லட்சிய கோட்பாடு. இந்நிலையில் மக்களுடன் மக்களாக இதயபூர்வமாக இரண்டர கலந்த பிறகே மாபெரும் மக்கள் சக்தியுடன் அரசியலுக்கு வருகிற நம் போன்ற ஒரு இயக்கத்தை கண்டால் அவர்களின் மூளை மழுங்கி முனகத்தானே செய்யும். ஆம், அவர்களை நாம் விமர்சிப்பதாக எண்ணிதான் அர்த்தமற்ற குற்றச்சாட்டுகளை அள்ளி வீசிக்கொண்டு இருக்கிறார்கள். உண்மையில் நாம் அவர்கள் மீது இன்னும் முழுமையான விமர்சனத்தை தொடங்கவே இல்லை. மாறாக மிக லேசான விமர்சனங்களை தான் வைத்தோம். அதுவும் நசுக்காத நாகரிகத்துடன் வைத்தோம். நாம் அவர்களின் மீது வைக்கின்ற மிக லேசான விமர்சனங்களுக்கு மக்கள் மிக பலமான வரவேற்பை அளிக்க தொடங்கியுள்ளனர். அதை கண்டு அஞ்சி நடுங்கியதால் தான் உங்கள் 80,000 மற்றும் ஐம்பெரும் குழுக்களை கொண்டு அதிரி புதிரியாக ஆலோசித்தும் நம் மீது மக்கள் ஏற்றுக்கொள்ளும் எந்த ஒரு விமர்சனத்தையும் வைக்கவே இயலவில்லை. அத்தகைய இயலாமையில் அந்த கட்சியின் தலைவர் கை கொண்டதுதான் எந்த கொம்பனாலும் எங்களை எங்கள் ஆட்சியை வீழ்த்த முடியாது என்கின்ற அதிகார மயக்க முழக்கம். எங்களை கொள்கைவாதிகளாக அடிக்கடி காட்டிக்கொள்வதற்காக, எல்லோரையும் ஏமாற்றுவதற்காக தமிழ்நாடு, தமிழ்மொழி, தமிழினம்தான் எங்கள் உயிர் என்றும் மண் மொழி மானம்தான் தங்கள் தலையாய கொள்கை என்றும் ஒரு சம்பிரதாய சங்கை முழங்க தொடங்கியுள்ளார் அக்கட்சியின் தலைவர். போதாதென்று அறிவு திருவிழா என்ற பெயரில் பரன்களில் கிடக்கும் பழைய ஓலைகளை தூசு தட்டி தோரணம் கட்ட பார்க்கும் அவர்களின் பழைய மற்றும் புதிய கொள்கை உறுதி பற்றி கொஞ்சமே கொஞ்சம் பார்க்கலாமா? யாரை ஏளனமாக பரிகாசம் செய்தார்களோ அவர்களிடமே பதவிக்காக பம்மினாரே, அப்போது எங்கே போயிற்று மானம்? ஆட்சியில் இல்லாத போது தமிழ் தமிழ் என்பதும் தமிழர் தமிழர் என்பதும், ஆட்சிக்கு வந்து அதிகார பதவிக்குள் அடக்கமான அமர்ந்து கொண்டு அரசியல் சாசன கட்டுப்பாடுகள் மீது பழி போட்டு பதவி சுகம் காணும்போது எங்கே போனது மண் மானம் மற்றும் மொழி மீதான கொள்கை பாசம்? சாதிவாரி கணக்கெடுப்பு ஆய்வை நடத்தாமல் மாநில அரசுக்கு அதிகாரமில்லை என்ற அர்த்தமற்ற வாதத்தை வைத்து தப்பிக்கும் போது எங்கே போனது அவர்களின் சமூக நீதி கொள்கை? அறிவு திருவிழா என்ற பெயர் வைத்துவிட்டு முழுக்க முழுக்க தமிழக வெற்றி கழகத்தை மட்டுமே மறைமுகமாக திட்டி திருவிழாவாக அதை மாற்றியதிலேயே அது அறிவு திருவிழாவாக இல்லாமல் அவதூறு திருவிழாவாக தானே மாறியது.
பெரியார், அண்ணா கொள்கைகளை மறந்துவிட்ட அவர்கள் மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகளோடு களம் இறங்கி யாரும் எதற்காகவும் வளையாமல் வலம் வரும் தமிழக வெற்றிக் கழகத்தை பார்த்து கொள்கையற்றவர்கள் என்று கூறுவதற்கான காரணம் அவர்களுக்கு ஏற்பட்ட உளைச்சலும் குமைச்சலும் என்று வேறென்ன? 53 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஆட்சி அதிகாரத்தை பகல் கனவாக்கப் போகும் ஒரு பக்கா மாஸ் கட்சி வந்திருப்பதைக் கண்டு நாள்தோறும் நாக்குளறி உளறும் அவர்களின் நாம் சொல்வதையெல்லாம் என்ன தெரியுமா? pavala vizha papa நீ பாசாங்கு காட்டல் ஆகாது பாப்பா, நீ நல்லவர் போல் நடிப்பதை பார்த்து நாடே சிரிக்குது பாப்பா என்று நேற்று நடந்த சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிரான ஆர்ப்பாட்டத்தில் கூட யாரையும் விமர்சிக்காமல் வேண்டுமென்றே அவர்களை விமர்சித்ததை விட நம்மை திட்ட வைத்து அகமகிழ்ந்ததே நடந்தது. எல்லா வகையிலும் கபட நாடகம் ஆடும் அவர்களது அவல ஆட்சியின் லட்சணங்களை மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்துவோம். மேலும் மக்கள் சக்தியின் மதிப்பை வருகிற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் மக்களுடன் மக்களாக இணைந்து நின்று இந்த அவதூறு மன்னர்கள் உணரச் செய்வோம் என்று விஜய் அவர்கள் செய்திகள் வெளியிட்டிருந்தார்.